வைத்து இதை வெளியிடுவது என்று நான் யோசித்த பொழுது நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல என்னுடைய தமிழ்நாட்டிலேயே ஒரு மாமனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் மாமனிதர் என்கிற அந்த உணர்வோடு இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை பேணி காப்பவராக இருக்கிற காரணத்தினால் தான் அவரை கையால் இதை நான் வெளியிட வேண்டும் என்று நான் கருதினேன் எனவே பன்னெண்டு அடிகளார் ஒரு கருத்தை சொன்னார்கள் இரண்டு வரியிலே சொன்னார்கள் அன்பால் உயிர்கள் ஒன்றாகும் அறத்தால் உலகம் நன்றாகும் அன்பால் உயிர்கள் ஒன்றாகும் அறத்தால் உலகம் நன்றாகும் என்கிற சித்தாந்தத்தின் மூலமாக இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிற தலைவர் யார் என்று சொன்னால் நம்முடைய அருமை அண்ணன் தளபதியார் அவர்கள்தான் இது வெளிப்படையான உண்மை திராவிட இருபத்தி ஒன்று இருபத்தி ஓராம் நாட்டாண்டுகளில் திராவிடத்தை தமிழை திராவிடம்தான் வளர்த்தது அது யாராலும் அதற்கு சந்தேகமே இல்லை தமிழை வளர்த்தது என்று சொன்னால் கியப்பா விஸ்வநாதன அண்ணாவிலிருந்து தந்தை பெரியாரிலிருந்து என் தலைவருக்கு கலைஞர் முதல் கொண்டு இங்கே பட்டியல் போட்டார்கள் நம்முடைய அடிகளார் அவர்கள் ஆக இருபத்தி ஒன்று இருபத்தி ஓராம் நாட்டில இந்த திராவிடத்தை நம்முடைய திராவிடம் தமிழை வளர்த்திருந்தாலும் கூட ஒரு காலத்திலே தமிழை வளர்த்தது பக்தி இலக்கியங்கள் அதை நாம் மறந்துவிட முடியாது என்னடா ஒரு பகுத்தறிவாளன் இப்படி பக்தி இலக்கியத்தை பேசுகிறான் என்று கூட நீங்கள் எண்ணக்கூடும் ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால் பிற்பகுதியிலே திராவிடம் தமிழை வளர்த்திருந்தாலும் கூட ஆகை தமிழை வளர்த்த பெருமை பக்தி இலக்கத்திற்கு ஒன்று அந்த பக்தி இலக்கிய சமயக்கோள்கள் நான்கு பேர் அதில் இரண்டு பேர் ஒன்று திருஞான சம்பந்தர் இன்னொன்று மாணிக்க வாசகர் அந்த புத்தகத்தை நான் பிறட்டிய பொழுது அதிலே அருமையான ஒரு வார்த்தை இருந்தது அவனி தாயன நின்று உகந்த தலைவன் என்று ஒரு வார்த்தை இருந்தது அவனி தாயன நின்ற உகந்த தலைவன் என்று அதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால் உலகக்கே தாயாக நின்று மகிழ்ந்த தலைவன் என்று அதிலே பொருள் படுகிறது எழுதிய திருவாசகத்தை என்ன சொல்கிறார் என்று சொன்னால் தாயிற் சிறந்த தயா ஆனந்த தத்துவன் என்று எழுதியிருந்தார் அதுக்கு என்ன பொருள் என்று சொன்னால் தாய் போல் சிறந்த கருணை உள்ளம் கொண்டவர் என்று அதில் பொருள் இருந்தது பால் ஊட்டும் தாயினும் சால பறிந்தது என்ற பொருள் பசி வருமே குழந்தைக்கு என எண்ணி காலாட்டும் பாலூட்டும் ஊட்டும் போல ஆர்க்கும் இடுமின் அவர் எண்ணின் மீன் பார்த்திருந்து உண்மின் பழம்பெருள் போற்றும் மின் வேட்கை உடையின் விரைந்து உண்மின் என்று திருவாசகம் இப்படித்தான் சொல்லுகிறது திருமந்திரம் இப்படித்தான் சொல்லுகிறது அதற்கு என்ன பொருள் என்று சொன்னால் யாராக இருந்தாலும் வேண்டியவர் வேண்டாதவர் யாராக இருந்தாலும் வேண்டியவர் வேண்டாதவர் என்று எண்ணாமல் உணவை கொடுங்கள் பொருளை வழங்குங்கள் என்று இன்றும் வழங்குகிற அந்த திருக்கரத்தால் தான் தமிழ்நாட்டுக்கு தாயாக இருந்து இன்றைக்கு காலை அறுசுன்றி சிற்றுண்டிய அழித்துக் கொண்டிருக்கிற அவருடைய திருக்கரத்தால் அந்த உள்ள திருக்கரத்தால் தாய்க்காயத்தை நான் அவர் மூலமாக இது வெளியிட வேண்டும் என்று நான் கருதினேன் எனவே இன்றைக்கு தாய்மக தாய்நாட்டினுடைய தாயாக இருந்து இந்த புத்தகத்தை வெளிக்கொண்டு வந்ததற்காக நம்முடைய அருமையுடன் தளபதியாக இருக்கிற மாமனிதருக்கு என்னுடைய சிறந்தார்ந்த நந்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன் அந்த புத்தகத்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் முதல் பிரீதியை பெற்றிருக்கிறார்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அபூராக மூலமாகத்தான் தமிழ்நாட்டிலே அவர் அறிமுகமானார் ஏறத்தாழ நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலம் ஆக நாற்பத்தி ஒன்பது ஆண்டு காலமாக ரஜினிகாந்த் என்பவர் இன்றைக்கு கலைகுலகத்தினுடைய காந்தமாக இருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார் எனவே கலைகுலகத்தின் காந்தன் நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எனவே அவர்கள் எந்த இது போன்ற நிகழ்ச்சி எல்லாம் கலந்து கொள்வதே இல்லை நான் அவரிடத்திலே சொன்னேன் தலைவர் கலைஞரை பெற்று ஒரு தாய்க்காக எழுதியிருக்கிறேன் நீங்கள்தான் பெற வேண்டும் முதலமைச்சர் அவர்கள் அதை வெளியிட இருக்கிறார்கள் என்ற சொன்ன உடனேயே முதலமைச்சர் வெளியிடுகிறார் என்ற அடுத்த கணமே அது எதையும் எதிர்பார்க்காமல் இன்றைக்கு அவருக்கு ஆந்திராவிலே இன்றைக்கு அவருக்கு படப்பிடிப்பு இருக்கிறது ஆனாலும் கூட வைசாக்கிலே அதையெல்லாம் விட்டுவிட்டு நேற்றைய தினமே இந்த புத்தகத்தை பெறுவதற்காக பெறுவதற்காக வந்திருக்கிற அவருக்கு என் சார்பாக முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் ஒரு செய்தியை நான் யாருக்கும் தெரியாத ஒரு செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தான் என்கிற ஒரு படம் வந்தது ஏன்னா ஒரு திரைப்படத்தில் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது ஐந்து ஆண்டு காலம் அதில் எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு ஏன்னா நான் ஏற்கனவே நான் டிஸ்ட்ரிபியூட்டராக ப்ரொடியூசராக எல்லாம் அதில் இருந்த காரணத்தினால் அதில் அந்த நண்பர்களுக்கு எனக்கு எப்பொழுதும் பழக்கம் இருக்கிறது ஏன்னா என்ன மாதிரி ப்ரொடியூசராக இருந்தவர் நம்முடைய தமிழண்ண சிரிக்கிறார் அதுக்காக நான் சொல்கிறேன் அதாவது ஒரு நண்பர் இடத்துல சொன்னார்கள் முதல்வன் படத்திற்கு எப்படியாவது ரஜினிகாந்த் அவர்களை அது ஒப்புதலும் வாங்கி அவரை நடிக்க வைக்க வேண்டும் என்று ஒரு முயற்சி நடந்தது அவரிடத்திலே வந்து கேட்டார்கள் முதல்வன் என்கிற படம் அருமையான படம் நன்றாக ஓடும் ஆனால் நீங்கள் அவசியம் இதில் கலந்து கொள்ள வேண்டும் நடிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள் அவர் ஒரே வரியில் சொன்ன ஆரம் பெரியவர் ஆண்டு கொண்டிருக்கிற பொழுது நான் அதில் நடிப்பதற்கு எனக்கு உடன்பாடு இல்லை என்று அண்ணன் தான் பெரிய உள்ளத்தோடு பெரியவர் ஆண்டு கொண்டிருக்கிறபோது அந்த தலைப்பிலே நடிக்க மாட்டேன் என்று சொல்ல அந்த பெரிய உள்ளத்திற்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன் இங்கே வரவேற்பு நிகழ்த்திய நம்முடைய அன்பிற்குரிய நம்முடைய இளவலவர்கள் திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறைவர் நாம் இப்படிதான் பட்டியல் போடுகிறோம் திராவிட இயக்கம் என்று சொன்னால் தந்தை பெரியார் முதல் தலைமுறை பேரஞ்ச அண்ணா இரண்டாவது தலைமுறை என் தலைவர் கலைஞர் மூன்றாவது தலைமுறை மிழ நாயகர் தமிழ்நாட்டை திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற என் அன்பு தலைவர் நான்காம் தலைமுறை இந்த திராவிட இயக்கத்தை ஆண்டு காலத்திற்கு கொண்டு செல்வதற்காக இன்றைக்கு இளைய சமுதாய உதயநிதி திராவிட இயக்கத்தினுடைய ஐந்தாம் தலைமுறை நான் முகசுதிக்காக சொல்லவில்லை தமிழர்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள் ஏராளம் இருக்கிறது ஏராளம் இருக்கிறது அதற்காக அடையாளம் காட்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இங்க வந்திருக்கிற நம்முடைய அண்ணன் கலைஞருடைய உடன்பிறப்புகள் அத்தனை பேரின் சார்பாகவும் முதலமைச்சருக்கு நான் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் இளைஞருடைய எழு ஞாயராக இருக்கிறார் வருங்கால தமிழ் சமுதாயத்தினுடைய விடுவெள்ளியாக இருக்கிற அருமைதி நம்முடைய இளவலவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஒற்றுக்கொண்டு என் சார்பாக இல்லை இல்லை என் குடும்பத்தின் சார்பாக இல்லை நம்முடைய கழக குடும்பத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு வரவேற்பை நிறுத்தியதற்காக அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன் அதனை தொடர்ந்து இங்கே பொன்னம்புள்ள அடிகளார் அவர்கள் இங்கே சொன்னார்கள் உண்மைதான் நாம் அழைக்க வேண்டும் என்று நாம் நினைப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் இதற்கு முன்னால் இருந்த அடிகளால் அவர்கள் அடிக்கடி திருவண்ணாமலைக்கு வருவார்கள் திருவண்ணாமலைக்கு வந்து ஒரு முறை அவர் திருக்குள் மாநாடு நடத்தினார்கள் இந்த திருக்குறள் மாநாடுக்கு ஐஜியாக இருந்த ஸ்ரீபால் அவர்கள் ஸ்ரீபால் வந்தவாசியை சேர்ந்தவர் அவர் எங்களுடைய மாவட்டத்தை சேர்ந்தவர் அதுல அந்த திருக்குள் மாநாட்டிலே பெரியவர் குண்டக்குடிகளுடைய தலைமையில அந்த மாநாடு நடைபெற்றது எனக்கு அப்போது வயது முப்பத்தி ரெண்டு வயது என்று நான் கருதுகிறேன் அதுல ஸ்ரீபால் அவர்களும் நானும் இரண்டு பேரும் இளைஞர்களாக அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு திருக்குறளை பற்றி நான் அதிகமாக நான் பேசிய பல செய்திகள் எல்லாம் சொன்னேன் என்னை கூப்பிட்டு தட்டி கொடுத்து திருக்குறள் எப்படி இருக்கா இது தொடர் என்று சொன்னார்கள் அதிலிருந்து நான் திருக்குறள் என் தொடர்ந்து நான் பேசி படித்துக் கொண்டிருக்கிறேன் அவர் திருவண்ணாமலைக்கு வந்தது காரணம் அவர் சொன்ன காரணமே இந்த குண்டக்குடி என்பது எப்பொழுது வந்ததுதானே ஒழிய அது திருவண்ணாமலை ஆதீனம் இந்த திருவண்ணாமலை ஆதீனத்தை விட என்ன சிறப்பு என்று சொன்னால் அந்த பெரியவர் காலத்திலும் சரி இவர் காலத்திலும் திராவிடத்தையும் ஆன்மீகத்தையும் ஒன்றை இரண்டாக பேசுகின்ற அடிகளாக இருக்கிற காரணத்தினால்தான் கழக நண்பர்கள் எப்பொழுதும் உங்களை போன்ற அடியாளர்களை நாங்கள் விரும்புகிறோம் உங்களை போன்ற அடிகாளர்களை எனவே அந்த அடிப்படையில் இந்த நிகழ்ச்சியில் ஏன்னா காலையில் தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகிற முருகனுடைய மாநாடு பழனியில் நடைபெறுகிறது எனவே அந்த மாநாட்டில் ஆன்மீக மாநாட்டிலும் கலந்துவிட்டு இங்கே அறிவுபூர்வமான ஆன்றோர் பெருமக்கள் இருக்கிற சான்றோர் பெருமக்கள் இருக்கிற இந்த மாநாட்டிலும் கலந்து உரையாற்றிய உங்களுக்கு என் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் அதே போன்று நம்முடைய பத்திரிகை உலகத்தினுடைய ஜாம்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிற நம்முடைய மதிப்பிற்குரிய திருமிகு இந்து ராம அவர்கள் அவர் கல்லூரி காலத்திலேயே ஒரு பொது உடைமை சித்தாந்தம் உள்ளவர் கல்லூரி காலத்திலேயே ஒரு பொது உடைமை சித்தாந்தம் உள்ள மாணவர் பருவத்தில் இருந்து ஆனால் அவர் எப்படி என்று சொன்னால் சில நேரம் நம்மிடத்தில் கூட கேட்பார்கள் எங்களுடைய நண்பர்கள் எல்லாம் பெரியவர் இந்து ராம அவர்கள் கலைஞரன் காலத்திலும் சரி இன்றைக்கு எங்களுடைய தலைவர் காலத்திலும் உரை நிகழ்த்துகிற பொழுது அவருடைய சாயல் எப்பொழுதும் திராவிட சாயல் இருக்கும் அவர் படிக்கிற பொழுது பொது உடைமை சித்தாந்தத்தில் தான் அடிப்படையில் தான் அவர் வளர்ந்திருக்கிறார் ஆனால் வளர்ந்த பின்பு இன்றைக்கு அவருடைய உரைகளை பார்க்கிற பொழுது திராவிட சித்தாந்தத்தினுடைய அமைத்துக் கொண்டு அவர் உரைநிலத்தை நான் பார்க்கிறோம் ஆனால் அவரையும் அழைக்க வேண்டும் என்று அழைத்தோம் எனவே அவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன் அதோடு மட்டுமல்ல முத்தமிழன் கலைஞர் அவருடைய வாழ்க்கை வரலாறு அவருடைய செயல்பாடுகள் அவருடைய திறமைகள் இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது வங்காள விரிகுடா போன்றது வங்காள விரிகுடா போன்றது அது வாரி கொள்ளலாம் என்றுதான் எனக்கு ரொம்ப ஆசை ஆனால் எனக்கு கிடைத்ததோ ஒரு வாழி தண்ணீர் தான் கிடைத்தது எனக்கு வங்காள விரிகுடா தலைவருடைய வாழ்க்கை வரலாறு என்பது வங்காள விரிகுடா அது வாரிக்கொள்ள வேண்டும் என்று தான் எனக்கு ஆசை ஆனால் எனக்கு கிடைத்ததோ ஒரு வாழி தண்ணி தான் இந்த சாமானியனால் அதால் தான் முடிந்தது இந்த தண்ணீர் தான் உங்களுக்கெல்லாம் பருகி இருக்கிறேன் நிறைவிருந்தால் போற்றுங்கள் குறைவியிருந்தால் பொறுத்து கொள்ளுங்கள் கலைஞர் புகழ் என்றைக்கும் வாழ்க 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 என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்